எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, புத்தேலு உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. ஆகா, ஒப்புரவை பத்தி ரொம்ப அற்புதமா சொல்றாருங்க. ஒப்புரவுனா என்ன சார்? பிறருக்கு உதவி செய்வது. அது எப்படிப்பட்ட உதவியாக இருக்க வேண்டும் என்றால், அவரால் முடியாத பொழுது ஆனால் அவருக்கு தேவை உள்ளதாக இருக்கிறது. அவரால் பெற முடியல, ஆனால் அவருக்கு தேவை இருப்பதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நபர்களுக்கு, அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நாம் உதவி செய்வது ஒப்புரவு. அப்போ இந்த ஒப்புரவை சொல்றாரு பாருங்க. ஒப்புரவு இந்த உலகத்துல சில மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கு, அந்த உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம். அப்போ அந்த உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருப்பதை ஒப்புரவு என்று சொல்கிறார். அது தேவர் உலகத்திலும், இதுக்கப்புறம் வரக்கூடிய வேறு உலகத்திலும் சரி, இப்போ நம்ம வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகத்திலும் சரி, ஒப்புரவு மாதிரி ஒரு சிறந்த ஒரு பண்பு இல்லை அப்படின்னு சொல்றார். ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தோடு இருங்கள். அந்த உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் நம்மை வாழ்க்கையில மேலும் மேலும் பல படிநிலைகளில் உயர்த்தும் என்று சொல்லி பழகுங்கள். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.